அத்தியாயம் தொண்ணூறுல பதினஞ்சு, உறவினனான ஒரு அனாதைக்கும். உறவினர் என்ன அர்த்தம்? நம்மளோடு இருக்கக்கூடியவங்க, நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, இல்லை நம்ம தெருவில் இருப்ப இருப்பவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்க, இல்லது நம்முடைய சகோதரன் சகோதரிகள் பிள்ளைகள், இல்லைன்னா நம்முடைய தாயோடு பிறந்தவர்கள், நம்முடைய தந்தையோடு பிறந்தவர்கள், என்ன இல்லை என்று சொன்னால் நாம் வந்து குடுக்கல் வாங்கல் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, அடிக்கடி அவர்களை பார்க்கக்கூடியது, அடுத்து அடிக்கடி பழகக்கூடியவர்கள், இவர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. உறவினரான ஒரு அனாதைக்கும் நம்மளோட உறவிகள், உறவில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் நம்முடைய பெற்றோரை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை தன்னுடைய தந்தையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், அறிமுகம் இல்லாமல் தற்சமயமாக அறிமுகம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், அடிக்கடி நம்மளோடு பார்க்கக்கூடிய, சந்திக்கக்கூடிய, நம்மளை பார்த்து நலம் விசாரிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஓர் அனாதையாக இருக்கிறார்களோ, அவர்கள் ஒரு அனாதையாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கும் நீங்க என்ன செய்யணும்? நீங்க கொடுக்கணும். அவர்களும் பசித்திருப்பார்கள், அவர்களுக்கும் பசி இருக்கின்றது, அவர்களுக்கும் தேவைகள் இருக்கின்றது. என்ன, ஒரு முறை நீங்கள் அதை செய்து பாருங்கள், ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய நிலை மாறுமா? கண்டிப்பாக உங்களுடைய மாறும். இது அகிலங்களுடைய இறைவனிடம் இருந்த வாக்கு என்று எவர்கள் நம்புகிறார்களோ, இந்த குரானை வேதம் என்று எவர்கள் நம்புகிறார்களோ, இந்த குரான் தான் வழிகாட்டுகிறது என்று எவர்கள் நம்புகிறார்களோ, அவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஒரு வழியாக உங்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அது தீர்ந்து போன. இது மனிதனுடைய சொல் அல்ல, இது இதெல்லாம் இந்த குரான் என்பது மனிதனுடைய சொல் அல்ல அப்படிங்கிறது குரான் பேசுது. இது சைத்தானுடைய சொல் அல்ல, இது மன இச்சையை கொண்டு பேசல, இது உங்களுடைய மனதில் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு இது வெளிப்படுத்தப்பட்டது, உங்க உணர்வுகளிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டது. எப்படி ஒரு அனாதையா இருப்பவனுக்கு எப்படி ஆறுதல் தேவைப்படுகிறதோ அதே போன்று உங்களுக்கு நமக்கு அப்படிப்பட்ட நிலை இருந்தால் நம்ம ஆதரவு தேடுவோமா இல்லையா? உங்களில் இருப்பதை நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை மெய்ப்பிக்கக்கூடியதாக இந்த குரான் கண்டிப்பாக இருக்கின்றது. அதனால் இது இறைவேதம்தான் என்று எவர்கள் ஏற்று அதை பின்பற்றி வாழ வேண்டும், இதை பின்பற்றி வாழுகிறோம் என்று எவர்கள் எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு இது ஒரு நல்ல உபதேசமும் நினைவூட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. இன்னைக்கு நல்ல வேதம் தெரிகிறதுன்னு சொல்றாங்க, தொழுவுறாங்கிறாங்க, கோயிலுக்கு போறாங்கிறாங்க, சர்ச்சுக்கு போறாங்கிறாங்க, தானாக ஒப்பாரி வச்சு அழுது புலம்பி பார்க்கறாங்க, பார்க்கக்கூடிய மனிதன்டெல்லாம் நோய்க்கும் வறுமைக்கும் தீர்வு கேட்கறாங்க. ஆனா இறைவன் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம், இறைவன் சொல்றான், ஒரு விஷயமாவது நீங்க பின்பற்றி பாருங்க, ஒரு முறையாவது நீங்கள் அதை நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டு பாருங்க, நான் என்ன சொல்றேனாவது கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், கேட்டா கூட உங்க நன்மை வருமே, ஒண்ணுக்கு நாலு டிப்பு நீங்க கேட்டு பாருங்களேன், உங்கள் நன்மை இருக்குமே என்ற அடிப்படையில் இந்த குர்ஆனை யார் வேதமாக ஆக்கி இது இறைவனுடைய வார்த்தை தான் எவர்கள் எண்ணுகிறார்களோ, இது வீணான சொல் அல்ல, இது வாழ்க்கைக்குரிய சொல்லு, கஷ்டங்களையும் துன்பங்களையும் நோய்களையும் கடந்து போகக்கூடிய ஒரு சொல் என்று எவர்கள் நினைக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த இந்த செயல்பாட்டில் இந்த சொல்லக்கூடிய இந்த குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு கண்டிப்பாக என்ன கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உறவினரான உறவில் இருக்கக்கூடிய சொந்தங்களாக இருக்கக்கூடிய ஒரு உறவினரான ஒரு அனாதைக்கோ நீங்கள் உதவி செய்யுங்கள்.